வேண்டியதை நிறைவேற்றும் வெள்ளை நிற சோமநாதர். சிவன் வெள்ளை சுயம்பு மூர்த்தியாக இக்கோவிலில் அருள்பாலிக்கிறார். சந்திரன் தனிச்சன்னதியில் தனது மனைவியரில் இருவருடன் ஒரே கல்லில் காட்சி தருகிறார். முகவரி: அருள்மிகு ஆனந்தவல்லி சோமநாத சுவாமி திருக்கோயில், மானமதுரை, சிவகங்கை மாவட்டம். போன் +91 4574268906. இருப்பிடம் மதுரையிலிருந்து 46 கிலோ மீட்டர். ராமேஸ்வரம், பரமக்குடி செல்லும் பஸ்கள் மானாமதுரை வழியாகச் செல்கின்றன. உலகின் முதல் நடராஜர் சிலை. செப்பறை கோயில் சிலையே உலகின் முதல் நடராஜர் சிலையாக கருதப்படுகிறது. இங்கு திருவாதிரை திருவிழா மிக விசேஷமாக நடக்கும். முகவரி: அருள்மிகு நெல்லையப்பர் செப்பறை நடராஜர் திருக்கோயில், செப்பறை -627 006, திருநெல்வேலி மாவட்டம். போன் +91 44622339910 88707 20217 94866 47493. திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இருப்பிடம் திருநெல்வேலிக்கு சற்று முன்புள்ள தாழையூத்து என்ற ஊரில் இருந்து ராஜவல்லிபுரம் செல்லும் விலக்கில் இருந்து செப்பறையை அடையலாம். பஸ்களிலும் சென்று வரலாம். திருமண கோலத்தில் சிவபார்வதி. இது 256வது தேவாரத்தலம். லிங்கத்தின் பின்னால் சிவபார்வதி திருமண கோலத்தில் அமர்ந்துள்ளது தனி சிறப்பு. இத்தலத்தை நினைத்தாலும் தங்கினாலும் இவ்வழியே சென்றாலும் முக்தியடைவர். முகவரி: அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவேற்காடு, 600077, காஞ்சிபுரம் மாவட்டம். போன் +91 44226227 2430 2627 2487. இருப்பிடம் சென்னை கோயம்பேட்டிலிருந்து 10 கிலோ மீட்டர் பூந்தமல்லி செல்லும் வழியில் திருவேற்காடு உள்ளது. சூரியன் வழிபட்ட சிவாலயம். சூரிய பகவான் இரண்டு மனைவியருடன் சிவனை வழிபட்ட தலம் கண்டியூர் பிரம்ம சிரகண்டீஸ்வரர் கோயில். தஞ்சாவூர் அருகில் இந்த கோயில் உள்ளது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். முகவரி: அருள்மிகு பிரம்மசிரகண்டேசுவர் கோயில், கண்டியூர் -613 202, தஞ்சாவூர் மாவட்டம். போன் +91 4362 261 100 262 222.
இருப்பிடம் தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் 9 கிலோ மீட்டர் தூரத்தில் கண்டியூர் உள்ளது. ஊரின் நடுவே கோயில் உள்ளது. எறும்பு வடிவில் கருவறை வரும் சிவன். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். லிங்கம் இடப்புறத்தில் சாய்ந்தபடி இருக்க மத்தியில் ஒரு பிளவு இருக்கிறது. இந்த லிங்கத்திற்கு சிவசக்தி லிங்கம் என்ற பெயரும் உண்டு. முகவரி: அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோயில், திருவெறும்பூர், 620013, திருச்சி மாவட்டம். இருப்பிடம் திருச்சியில் இருந்து 10 கிலோ மீட்டர் தூரத்தில் தஞ்சாவூர் செல்லும் வழியில் இவ்வூர் உள்ளது.